சும்மா ஏதாச்சும் டவுட் கேட்குற மாதிரி கூப்பிட்டு பேசலாம். ஐயோ வேண்டாம் அதீத், வேண்டாம். இந்த மனசும் சரி மைண்டும் சரி நம்மள கொலைப்பு விடுறதுக்குனே இருக்குங்க போல. நின்னுட்டு பாக்குறது பாரு, அழகி. நேத்து கிரீன் அண்ட் ப்ளூல சூப்பரா இருந்தாங்க, இன்னைக்கு கிரீன் அண்ட் ரெட்லயும் சூப்பரா இருக்காங்க. இவங்களுக்கு எல்லாமே நல்லா இருக்குமோ? இவங்க தாவணி பார்க்கறதுக்கே டெய்லி வரலாம் போலயே. அப்படி ரொம்ப நேரமா அவங்க என்னதான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க அங்கேயே? கேட்கலாமா வேண்டாமா? போ, வேண்டாம் வேண்டாம், எதுக்கு வம்பு. இது வேற சூப்பர் மார்க்கெட்டு, இங்க வேற ஃபுல்லா சுத்தி கேமராவா இருக்கும். நம்ம இந்த பொண்ணுகிட்ட இப்போ பேச போய் நாளை பின்ன யாராவது கேமரால பார்த்துட்டு ஐயோ இந்த பொண்ணை வேலை விட்டு தூக்கிட போறாங்க, வேண்டாம் நமக்கு எதுக்கு வம்பு, நம்மளால அந்த பொண்ணோட வேலை போயிடக்கூடாதே, வேண்டாம்ப்பா.